ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூன்றாம்பிறை சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். வாங்க, இனிய மாலை வணக்கம். நைட் ஆக போகுது. வாங்க, யாரெல்லாம் வந்திருக்கீங்க? வாங்க.
எனக்கா? இது என்னது? என்னது பேச்சையா?
யாருமே வரலை, வந்துட்டாங்கள். பன்னீர் ஹாய் ஹாய் பன்னீர். கொப்பரை தேங்காய் அபிஷியல் ஹலோ அரவிந்த், பேர் ஞாபகம் வச்சிருக்கனா? ஹாய், என்ன பண்ணுற தம்பி? பன்னீர் அண்ணா, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? கொப்பரை தேங்காய் சூப்பர் சிஸ்டர், thank you. எதுக்கு சூப்பர் சொல்கிற? எனக்கு புரியலை.
கொப்பரை தேங்காய் ஒர்க்கு முடிஞ்சு இப்போ தான் வந்தேன். அப்படியா தம்பி? நானும் போயிருந்தேன், வெளியில் போயிருந்தேன். ஃபோன் புதுசாக ஒரு மொபைல் எடுக்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். இப்போ முத முதல்ல இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. ஃபோனோட அந்த வீடியோவோட தன்மை எப்படி இருக்குன்னு உடனே தெரிஞ்சுக்கணும். இல்லை அந்த ஃபோன் மாதிரி தான் இருக்கா, ஒருவேளை இந்த ஊர் தான் சரியில்லையா, டவர் கிடைக்க மாட்டேக்கா, நெட்டு கிடைக்க மாட்டேக்கா, இல்லை ஃபோன் தான் ப்ராப்ளமா அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு தான் இப்போது நெட் live போட்டிருக்கேன் பார்த்துக்க. முன்னாடி இருந்த வீடியோவுக்கும் இப்போ போடுற live வீடியோவுக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா, இல்லை அதே மாதிரி தான் இருக்கா? கொஞ்சம் சொல்லு அக்காவுக்கு. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா அப்படின்னு சொன்னோன்னே போயிடக்கூடாது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா உள்ள சேனலுக்குள்ளே போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ்லாம் இருந்துச்சுன்னா மனசு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா?
பாய்.
அப்படித்தான் சிஸ்டர் இருக்குது. அதானே நினச்சேன், என்ன பண்ணனே தெரியலையே. நான் வேற செல்லு தான் காரணம்னு நினச்சிட்டேனே. பன்னீர் வீடியோஸ் மங்களாக வருதுக்கா.
வச்சுங்களா குட்டியா?
அப்படியா? நான் என்ன பண்ணுறது? நாளைக்கு கொண்டு போய் அப்போ கடையில் தான் கேட்கணும். அந்த ஃபோனு வந்து பன்னிரெண்டாயிரம் ரூபா ஃபோனு. சரி விலை கம்மியாக இருக்க போய் தான் இப்படி live போட முடியல போல் அப்படின்ட்டு எங்கள் அம்மா ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கி கொடுத்தாங்க. சரின்ட்டு ஒரு பதினஞ்சாயிரரூவா போய் கெட்டி ஒரு பத்தாயிரரூவாய்க்கு லோனு போட்டு மாதம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டுற மாதிரி லோன் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். சரி எப்படியாவது வாழ்க்கையில் முன்னேறிட மாட்டோமா அப்படின்னுட்டு என்ன பண்ணேன், நமக்கு கெட்ட நேரம் வந்து ட்ரெயினில் வந்தால், இந்த நல்ல நேரம் ட்ரெயினில் வந்தால் கெட்ட நேரம் ஃப்ளைட் ஏறி வரும் போல் இருக்கு. ஒன்றும் செய்ய முடியாது. துப்புரி அடி என்னைய பார்த்து.
அம்மா, நான் பழத்தை துப்புனம்மா.
சரிம்மா விடுமா. சரி நாளைக்கு திரும்ப கடையில் தான் கொண்டு போய் காட்டணும், வேறு வழி இல்லை. என்ன தான் செய்கிறதுன்னு தெரியலையே. ரீசார்ஜு ஃபைவ் ஜி அந்த இதில் தான் பண்ணியிருக்கேன். ஏன் நெட்டு வர மாட்டேக்கு, ஏன் வீடியோ தெளிவாக தெரிய மாட்டேக்கு, என்ன பண்ணணும் எந்த விவரமும் தெரிய மாட்டேங்குது. குப்புறத்திங்க அஃபிஷியல் செல்ஃபி கேமரா சரியில்லை சிஸ்டர். தம்பி இது வந்து கேமராக்காகவே வந்த ஃபோனு, இப்போ உள்ள மாடல்னு சொன்னாங்க தம்பி. வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன், அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோஸ்லாம் எடுத்திருக்கேன் பார்த்துக்க. இப்போ வந்த மாடல் ஒரு மாதத்தில் வந்த மாடல்னு சொன்னாங்க.
புதுசா சிஸ்டர்? ஆமாம் தம்பி, கடன் வாங்கி எடுத்தேன். என்ன சொல்கிறது, இந்த ஃபோன் நமக்கு சரியில்லை live போடுறதுக்கு. சரி, ஒரு சேனல் ஆரம்பிச்சாச்சு, இறங்கக்கூடாது. இறங்கியாச்சுன்னா அதை வந்து கரெக்டாக கொண்டு போகணும்ல. அப்போது யூடியூப் தரப்புல இருந்தே ஒரு மெசேஜ் மாதிரி வந்துச்சு எனக்கு, உங்கள் கண்டென்ட்லாம் நல்லாயிருக்கு, உங்கள் வீடியோஸ்லாம் நல்லா இருக்குது, ஆனால் கிளியரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரி நம்ம ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுப்போம் அப்படின்னு நினச்சேன். இதுவும் இப்படி வந்து வாச்சு போச்சே. பேக்ரவுண்டு கேமரா நல்லா இருக்கும். பேக்ரவுண்டு கேமரா வச்சோம்னா உங்களுக்கு ஃபேஸ் தெரியாதுல்ல. நம்ம அப்படி வச்சு பார்க்கணுமோ? அப்படி வச்சு பார்க்கவா? இப்போவே ஃபோனை திருப்பி அப்படி வச்சு பார்க்கவா? கண்டினியூட் வீடியோ போடுங்க. சரி தம்பி போடுறேன். நாளைக்கு போய் ஃபோனை என்னன்னு காட்டுறேன். ரொம்ப மோசமாக இருக்கே. ஐயோ, நான் என்ன தான் செய்ய இதுக்கு மேலே?
செல்ல திருப்பி
ஒன்றும் பண்ண முடியாது, தலைவிதி.
அம்மா, இந்த செல்ல கமெண்ட் படிச்சுக்கிட்டு இந்த செல்ல திருப்பி வைமா, எப்படின்னு பாருமா.
தம்பி என்ன பண்ணுற? டீ குடிச்சிட்டியா? ஐயோ டென்ஷனாக வருது. இவ்வளோ நேரம் காலையிலேருந்து ஒரு மூணு கடை, பூர்விகா, சத்யா, அப்புறம் அந்த செகண்ட் ஹேண்ட்ஸ் ஃபோன்லாம் வாங்குவோமான்னு அங்கெல்லாம் போய் காலையிலேருந்து இவ்வளோ நேரம் வரைக்கும் அலைஞ்சு திரிஞ்சு இப்போ தான் ஒரு ஃபோனை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்து முதல்ல live போடுவோம், அதுக்காக தானே ஃபோன் வாங்கியிருக்கோம் அப்படின்ட்டு வந்தேன் தம்பி. பன்னீரண்ணா போயிட்டீங்களா? கொப்பரை தேங்காய் பாருங்கள் சிஸ்டர், பேக் கேமரா. இப்போ லைவ்ல இருக்கும்போதே பேக் கேமராவை ஆன் பண்ணிவிட்டு என்ன என் பக்கம் திருப்பிடவா தம்பி? கொஞ்சம் பதில் சொல்லு. அப்படி செய்யலாமா live போகும்போது? திருப்பலாம் அக்கா. ஓகே, இரு வாரம் திருப்புறேன். இப்போ பேக் கேமரா தெரியுதா? இப்போ கிளியர் தம்பி? இப்போ அப்படிதான் தெரியுது. கடைக்காரன் ஏமாத்திட்டான்.
மோசம் போயிட்டியேம்மா.
ஆமால, எனக்கே கோபமா வருதே.
தம்பி இருக்கியா? மெசேஜ் பண்ணு, நான் வேற ஒரு ஃபோனில் பார்த்துட்டு தான் இருக்கேன். யாரெல்லாம் நம்ம சேனலுக்கு மொத மொத முதல்ல வந்திருக்கீங்களோ, இந்த கொள்ளையிலையும் எக்கா ஓட்டு கேட்கியா அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. என்ன செய்ய, வீதி சரி செஞ்சுட்டு யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் போகணும், ஓகேங்களா? கொப்பரை தேங்காய். யாரெல்லாம் வந்திருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? ஆனால் கொஞ்சம் கிளியராக தெரியுதுல்ல?
ஆமா, முன்னாள் எப்படி தெரியுது?
ஆ, ஃப்ரண்ட் கேமராவோட பேக் கேமரா கொஞ்சம் கிளியராக தெரியுது. இருந்தாலும் ரொம்ப கிளியர் இல்லை.
நான் செல்லு சரியில்லைன்னா எனக்கு வச்சுக்க கொடுத்துறேன்.
நெக்ஸ்ட் டே சேஞ்ச் பண்ணுங்க சிஸ்டர் மொபைலை. சரி தம்பி, ஓகே. நாளைக்கு எனக்கு அதை விட என்ன வேலை இருக்குது, நாளைக்கு கொண்டு போய் மாற்றிடுவேன்ப்பா, ஓகேவா? வேற யாரெல்லாம் வந்திருக்கீங்க நம்ம சேனலில்? என்னாச்சு, யாருமே இல்லையா?
மூணு பேர் இருக்காங்க.
ஐயோ தம்பி, அந்த கொடுமையை ஏன் சொல்கிற? கேமரா பார்த்து வாங்குங்க. நீ பேச பேச எனக்கு அக்காவுக்கு அழுகையே வந்துடும் போலயே. எப்படியெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? இந்த ஃபோன் அப்படி, இந்த ஃபோன் இப்படி, யூடியூப் சேனலுக்காகவே கண்டுபிடிச்சிருக்கோம். அது என்னமோ சொன்னாங்க இங்கிலீஷில், five G, four G, seven G. எனக்கு ஒரு ஜியும் புரியலை. நல்லதாக கொடுங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். நல்லா கொடுத்துட்டாங்க போல்.
அம்மா இனிமே கடையில வச்சு live போட்டுற வேண்டியது.
ஊடையில உடையில பேசாத. யாருமே இல்லையாப்பா.
உதயம் சாப்பாடு ரெடி. சாப்பாடு ரெடியா? உதயம் எங்கேருந்து பேசுகிறீங்க? இவ்வளோ நேரத்துக்கே வா? மணி ஆறே கால் தானே ஆகுது. என்ன சாப்பாடு? புரட்டாசி சனிக்கிழமை விரதமா? விரத சாப்பாடா? கொப்பரை தேங்காய். அவங்க சொல்லுவாங்க அக்கா, ஏன்னா அவங்களுக்கு பொருளை விற்கணும்னு சொல்லுவாங்க. என்ன செய்ய, எனக்கு விவரம் தெரியலையே. அவங்க போய் தான் சொல்கிறாங்க. நமக்கு எந்த செல் எடுக்கணும், எந்த இதில் எடுக்கணும், எந்த விவரமும் தெரியலையே. என்ன செய்ய, கூட பிறந்த அண்ணன் தம்பியும் கிடையாது கூட்டு போய் எடுக்கிறதுக்கு. அது கூட்டு போய் அண்ணன் தம்பி இருந்தாலும் எடுத்து எதுக்கு? செல்ஃபோனை பற்றி விவரம் தெரியணும்ல. நமக்கு தான் ஒரு விவரமும் தெரிய மாட்டேக்க. நாளைக்கு போய் பார்ப்போம் என்ன செய்யலான்னு. பேக் கேமரா நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. பேக் கேமரா கிளியராக இருக்குல்ல?
காமி காமி. பேக் கேமரா நல்லா இருக்கும். அந்த கேமராக்கு இது நல்லா சூப்பரா இருக்கு.
ஃப்ரண்ட் கேமரா இருந்தால் தானே நம்ம அந்த இது சேட் படிக்க முடியும்.
அது மாற்றி மாற்றி தான் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை.
யாரெல்லாம் இருக்கீங்கோ? ஒரு லைக்கு கூட இன்னைக்கு விழவே இல்லை. உதயம் நாமக்கல், நாமக்கல்லேருந்து உதயம். நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்ன பண்ணுறீங்க உதயம்? இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம லைவ்ல வந்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஞாபகம் இருக்குது.
நான் பேசுகிறேன்.
உதயம் லைக் போட்டிங்களா? ஓ, நான் வந்து இந்த ஃபோன்லேருந்து பார்க்குறதுனால எனக்கு லைக் தெரிய மாட்டக்கோ.
போட்டிருக்கு, ஒரு லைக் இருக்கு.
சரி சரி சரி, முன்னாடி இருந்து பார்த்தா தானே தெரியும். சாரி, பார்க்காமலே சொல்லிட்டேன். உதயம் உங்கள் குழந்தை. எனக்கு மூணு பேர்ப்பா, ரெண்டு பையங்க, ஒரு பாப்பா, ஒரு வாயாடி. ஓகேவா? வேற யாரெல்லாம் இருக்கீங்க லைனில்? வாங்க வாங்க. கொப்பரை தேங்காய் அபிஷியல். நெக்ஸ்ட் டே சண்டே நாளைக்கு யாராவது பசங்களை வச்சு வாங்குங்க அக்கா, நல்ல மொபைல். ஓகே தம்பி, கண்டிப்பாக யாரையாவது பார்ப்போம். என்ன கடனும் வாங்கி லோனும் போட்டு மொபைல் எடுத்து ஒம்பா போச்சு. ஃப்ரண்ட் கேமரா நல்லா இருக்குது பத்தியா? இதே மாதிரி சாரி, பேக் கேமரா நல்லா இருக்குது, ஃப்ரண்ட் கேமரா நல்லா இல்லை. முன்னாடி உள்ள கேமரா தானே நமக்கு தேவை. சரி பார்ப்போம்.
அடிக்காத பாப்பா, தலைலாம் வலிக்கு எனக்கு.
உங்கள் குழந்தை முகம் இங்கே வாடி. ம் இந்த இருக்கல்ல, இவ தான் அந்த வாயாடி, நல்ல பிள்ளை, பேசவே மாட்டா, அமைதியாக இருப்பா.
பாப்பா இங்க வா குடி.
வீட்டில் அவ இருக்கிற இடமே தெரியாது. ம் ம் என்ன வேலைக்கு செல்கிறீர்கள்? இப்போதைக்கு வேலைக்கு போகலப்பா. ஆனால் ஒரு ஒரு மாதம் கழிச்சு தீபாவளி முடிஞ்சோன்னே வேலைக்கு போகலான்ட்டு இருக்கேன். பாப்பா சும்மா இரு, சேட்டை பண்ணாத. இப்போ தானே உன்னை பற்றி நல்லதாக சொன்னேன்.
நீ எதுக்கு நீ எதுக்கு என்ன ஏன்டா அடிக்க?
தீபாவளி முடிஞ்சோன்னா போகணும். தீபாவளி வரைக்கும் இருந்துட்டு வர்தினி
அம்மா தான் அம்மா தான் அடிக்கணும். நீ எதுக்கு அடிக்க?
சேட்டை பண்ணாதம்மா.
இவன் முதல்ல சாப்பிட பண்ண சொல்லு.
சரி,
அம்மா சாப்பாடு போடுங்கம்மா, பசிக்குமா.
வேற யாரெல்லாம் இருக்கீங்க லைனில்? பாப்பா சேட்டை பண்ணுறா.
பாப்பா தள்ளி போ, அங்கிட்டு போ.
நான் என்ன பண்ண, எனக்கு வராத வாங்குறேன் கூட.
கொப்பரை தேங்காய் ஸ்மைல் பண்ணுங்க அக்கா. ஸ்மைல் தானே வரும்பா, வரும். நான் நல்லா போய் ஏமாந்துட்டு வந்திருக்கேன் மொபைல் கடையில். ஸ்மைலாக வரும், விட்டா லைவை கட் பண்ணிட்டு அழுதுருவேன்.
அம்மா தண்ணி ஊற்றுவீங்க?
என்ன அலைச்சல், பகல்லாம் மூணு கடை நாலு கடை போய் அலைஞ்சி ஐயோ என்னை முட்டாளாக்கிட்டான் கடைக்காரன்.
அம்மா தண்ணி ஊத்து பாத்திரத்துல. வெளியே கப்பலா.
உதயம், உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாங்க? எங்கள் வீட்டுக்காரங்க ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் அந்த கல்யாணத்துக்கு சடங்குக்கு அந்த மாதிரி எடுப்பாங்க. அப்புறம் ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் அந்த மாதிரி சீசனில் தானே அது இருக்கும். மிச்ச டைமில் ஆட்டோ ஓட்டுவாங்க. ஓகேவா? ஆல்ரவுண்டர். நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க? உதயம். நம்ம சேனலை யாராவது இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் முருகரை பற்றியாக இருக்கட்டும், பெருமாளை பற்றியாக இருக்கட்டும், ஏன் புரட்டாசி சனிக்கிழமை இவ்வளோ பிரபல்யமாக இருக்குது அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்லை எங்கள் வீட்டில் நடக்கிற சின்ன பிள்ளைங்களோட சேட்டைகளாக இருக்கட்டும், நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் போய் பாருங்கள். ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா?
யாரெல்லாம் வந்திருக்கீங்க? எந்தெந்த ஊர்? சேட்டை பண்ணாதம்மா.
நான் வீடியோ கிட்ட வரவே இல்லை. அப்பி
உதயம் விவசாயம் ராசிபுரம். நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, ராசிபுரம்னு சொல்கிறீங்களா இல்லை உங்கள் ஊர் பேரே விவசாயம் ராசிபுரமா? அது எங்கே இருக்குது? எந்த மாவட்டத்தில் இருக்குது?
ஏய் நவுண்டுக்கப்பா, ஏய் அங்கே போய் உட்காருங்கப்பா.
நவுங்கப்பா.
உங்கள் ஊர்? என்னோட ஊர் வந்து தூத்துக்குடி. ஓகேங்களா? Ponraj Santhosh hi hi Ponraj Santhosh. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? உதயம் நாமக்கல். நாமக்கல்லேருந்து பேசுகிறீங்களா? பொன்ராஜ் சந்தோஷ் எந்த ஏரியா? தூத்துக்குடி. தூத்துக்குடியில் செக்காரக்குடின்னு ஒரு கிராமம். ஓகேங்களா? விவசாயம் நடக்கும். பொன்ராஜ் சந்தோஷ் சிவகங்கையா? சரி சரி சரிங்க. ஆ சாப்பிட்டாச்சா? இல்லைங்க, இனிமே தான். வெளியில் கடைக்கு போயிட்டு வந்தோம். காலையில் போனோம், இப்போ தான் வந்திருக்கோம். இனிமே தான். எல்லோரும் லைக் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி தம்பி, நன்றி. ஐயோ கரண்ட் போயிடுச்சே.
வெளிச்சம் தெரியாது வெளியில.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
கரெக்டா கண்டு கரெக்டா நீ சொன்ன மாதிரி கண்டு போயிட்டு.
ஏடி வாயை மூடுறி. இந்த கரண்ட்டுக்கு வேறு வேலையே கிடையாதா? சரி ரைட்டு. நமக்கு ஃபோன்காரன் மட்டும் இல்லை,
நீ வீடியோ போங்க.
கரண்ட்டுக்காரனும் சதி பண்ணுறான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய்.
பாய் சிட்டி பாய்.
நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம். பாய்.
என்ன போப்பா வேணும்?
நான் கண்டு.
இங்கே.